Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் வெஜ் பர்கர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சாஃப்டான பர்கர் பன்னும் வீட்லேயே ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். பன் செய்கிறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டாக ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கிற வேணும். அதுக்கு லேசான சுடு தண்ணி அரை கப் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாலும் எடுத்துக்கிறையிலும் அதிகமாக சூடாவோ இல்லாட்டி கூலாவோ இல்லாமல் லேசான சூடோடு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ 2 டீஸ்பூன் சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட 1 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், ஈஸ்ட் இது மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். அடுத்து ஒரு பெரிய பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது 250 கிராம். 1 டீஸ்பூன் உப்பு, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 டீஸ்பூன் சீனி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வாரத்துக்காக 50 கிராம் பட்டரை இது மாதிரி மெல்ட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிற ஈஸ்ட் மிக்ஸையும் சேர்த்து நல்லா சாஃப்டான ஒரு டோவாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பட்டருக்கு பதிலாக எண்ணெய், அப்படி இல்லாட்டி ஒரு முட்டையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறோம் மேலும் அப்போ மாவு இன்னமும் சாஃப்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் போதாமல் இருந்தால் மட்டும் லேசாக தண்ணி தெளித்து நல்ல ஒரு சாஃப்டான டோ பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் இந்த டோ டபுள் சைஸ் ஆகி வர காட்டிக்கும் வச்சுக்கிற வேணும். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கோங்க. அப்போ தான் மாவு டபுள் சைஸ் ஆகி வரப்போக்குள்ள அந்த பவுலில் ஒட்டாமல் வரும். இப்போ மாவை உள்ளுக்கு வச்சுட்டு ஒரு மூடியால் மூடி 1.5 ஹவருக்கு மாதிரி வச்சுக்கோங்க. மிச்ச நேரம் வச்சிங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் வாசம் வந்துடும். அடுத்து பர்கர் பன்னுக்குள்ளே இருக்கிற அந்த பேட்டி ரெடி பண்ணிக்கிற போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட 2 வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்து வதக்கிக்கோங்க. 2 பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சை இது மாதிரி துருவி எடுத்திருக்கிறேன். அதையும் சேர்த்து பச்சை வாசம் போக்காட்டிக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்னதாக வெட்டின 2 பச்சை கொச்சிக்காய், அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெஜ் பர்கர்ன்றனால இன்றைக்கி நான் எல்லாமே மரக்கறி தான் எடுத்திருக்கிறேன். 2 கேரட்டை இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. 5-6 போஞ்சிக்காவையும் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கோவாவும் வெட்டி எடுத்திருக்கிறேன். அதோட 1 டீஸ்பூன் உப்பு, அப்படி இல்லாட்டி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதிலேயே நீங்கள் காலிஃப்ளவர், கேப்சிகம், க்ரீன் பீஸ் எல்லாம் சேர்த்து கூட வதக்கி குறையிலும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிச்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பேட்டி பிடிக்கிறதுக்கு ஷேப் வராது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மரக்கறியெல்லாம் வெந்ததுக்கு பிறகு பாருங்கள், இது மாதிரி கொஞ்சமுமே தண்ணி இருக்கக்கூடா. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பைண்ட் பண்ணுறதுக்காக 2 உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு இது மாதிரி மேஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேட்டியை செஞ்சு நாங்கள் முட்டை மாவு ரெண்டுலேயுமே கோட் பண்ணி குறையிலும். இன்றைக்கி நாங்கள் மாவில் தான் கோட் பண்ண போகிறோம். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதோட 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு திக்கான பேட்டராக கலந்து எடுத்துக்கோங்க. முட்டையில் செய்கிறீங்கன்னு சொன்னாலும் முட்டையில் கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பேட்டி செய்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவில் பன் செஞ்சிருக்கிறீங்களோ அதே அளவுக்கு இது மாதிரி கீமா எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை உங்களோட உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சரியான பேட்டி ஷேப்க்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே இப்போ இதை மாவுலையும் கோட் பண்ணி எடுத்துட்டு பிஸ்கட் தூள்லையும் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரியே எல்லா பேட்டியையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நாங்கள் இந்த பேட்டியை பொரித்து எடுத்துக்கொருவோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்க வேணும். இப்போ இதில் ஒவ்வொரு பேட்டியாக சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மரக்கறியெல்லாம் வேக வச்சு எடுத்திருக்கிறனால எங்களுக்கு இது பொரிக்கிறதுக்கு மிச்ச நேரம் தேவைப்படாது. ஒரு பக்கம் பொரிஞ்சு வந்த பிறகு மற்ற பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி பேட்டி செஞ்சு நீங்கள் ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி குறையிலும். 1.5 ஹவருக்கு பிறகு எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட மாவு இது மாதிரி தான் டபுள் சைஸ் ஆகி இருக்குது. இப்போ இதை பிணைஞ்சிக்கோங்க. இது மாதிரி நான் இந்த மாவுலேருந்து ஒரு அளவான 6 பன் வரைக்குமே செஞ்சு கொர போகிறேன். கொஞ்சம் பெருசாக செய்கிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மாவுலேருந்து 4 பன் வரைக்கும் செஞ்சு குறை எலுமாவும். இதை ஒரு கிச்சன் டவலால் மூடிட்டு 30 நிமிஷத்துக்கு அப்படியே எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் பன் இன்னமுமே கொஞ்சம் ஊதி நல்லா பெருசாக வரும்.
30 நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து பாருங்கள், பன் சாஃப்டாக இன்னமுமே டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சமாக பால், அப்படி இல்லாட்டி ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு பூசிக்கோங்க. அப்போ தான் பேக் ஆகி வரப்போக்குள்ள மேலால் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். மேலால் எள்ளு கொஞ்சம் தூவிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு கடையில் வாங்கின பன் மாதிரியே இருக்கும். ஓவனில் பேக்கிங் மூட் ஆன் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் 20ல 25 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் பண்ணி எடுத்தோன்னே இது மாதிரி மேலால் பட்டர் பூசிக்கோங்க. அப்போ தான் பன் ஆறின பிறவும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பன் ஆறின பிறகு எடுத்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. இதே ரேஷியோவில் நீங்களும் எல்லாம் சேர்த்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி சாஃப்டான பன் உங்களுக்கும் செஞ்சு குறை இயலும். அடுத்து நாங்கள் ஸ்பெஷலான ஒரு சோஸ் ரெடி பண்ணி கொர போகிறோம். அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் மயோனஸ் எடுத்துக்கோங்க. அதோட 2 table spoon chilli sauce, 2 table spoon tomato sauce, அதோட கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சில்லி சாஸ் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த சோஸ் வந்து பொரித்து சாப்பிட்ற எல்லா சாப்பாட்டுக்குமே மிச்சமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பர்கரை நாங்கள் அசம்பிள் பண்ணிக்கிறோம். அதுக்கு பர்கர் பண்ணை ரெண்டாக வெட்டிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலால் ஸ்பெஷல் சோஸை பூசிக்கோங்க. அடுத்து லெட்யூஸ், நான் இது சலடில் எடுத்திருக்கிறேன். வெஜிடபிள் பேட்டி, அதோட ஸ்லைஸ் பண்ணின வெங்காயம், தக்காளி, குக்கும்பர் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் ஸ்லைஸ் சீஸும் எடுத்துக்கோங்க, அதுவும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மேலால் இருக்கிற பன்லேயும் இது மாதிரி சோஸ் பூசிட்டு க்ளோஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டான வெஜிடபிள் பர்கர் ரெடி. நிறைய சல்லி கொடுத்து கடையில் வாங்காமல் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.